VIVILIYAM அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சியினுடைய விவிலிய மாதத்துக்கான நம்முடைய சிந்தனையில் கடவுளின் பெயர் விடுதலை பயண நூலில் எப்படியெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சிந்தித்ததனுடைய தொடர்ச்சியாக விவிலிய மாந்தர்களுடைய பெயர்கள் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் சிந்திக்க தொடங்கியிருக்கின்றோம். விடுதலை பயண நூல் முதல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வார்த்தைகளை இன்று நான் உங்களுக்கு விளக்கப்படுத்த விரும்புகின்றேன். முதல் சொல் எபிரேயர். விடுதலை பயண நூல் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே எபிரேயரின் என்று தொடங்குகிறது. யார் இந்த எபிரேயர்கள்? இந்த எபிரேயர்கள் எனப்படக்கூடிய இந்த தமிழ் சொல் ஹீப்ரூஸ் என்ற அந்த ஆங்கில சொல்லிலிருந்து நமக்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஹீப்ரூஸ் என்பது மூல சொல்லாக்கு ஹபிரூக்கள் என்ற ஒரு சொல்லை நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறது. யார் அந்த ஹபிரூக்கள்? ஹபிரூக்கள் என்றால் யார்? நாடு இழந்த, வீடு இழந்த, உரிமை வாழ்விழந்த, எந்த விதத்திலும் மனித மாண்பு இல்லாத ஒரு அடிமை கூட்டத்தை தான் ஹபிரூக்கள் என்ற அந்த வார்த்தை சுட்டி காட்டுகிறது. இந்த ஹபிரூக்களுக்கு இன்று தேவை வாழ்வும் விடுதலையும் மனித மாண்பும். எனவே இந்த ஹபிரூக்கள் ஒரே இனத்தை மட்டும் சார்ந்தவர்கள் அல்ல. அடிமைகளாக அன்று எகிப்திலே வாழ்ந்து கொண்டிருந்த, துன்பப்பட்டு கொண்டிருந்த பல்வேறு இன சந்ததிகளுடைய அந்த கூட்டமைப்பை அல்லது ஒரு இணைப்பை நமக்கு சொல்லக்கூடிய சொல்தான் இந்த ஹபிரூக்கள். ஹபிரூக்கள் என்றால் அடிமைகள் என்று பொருள். ஹபிரூக்கள் என்றால் வாழ்விழந்தவர்கள் என்று பொருள். ஹபிரூக்கள் என்றால் விடுதலைக்காக ஏங்கக்கூடியவர்கள், விடுதலைக்காக போராடக்கூடியவர்கள், விடுதலை தங்களுக்கு கிடைக்காதா என்று காத்திருக்கக்கூடியவர்களைத்தான் இந்த ஹபிரூக்கள் என்ற அந்த வார்த்தை எடுத்துச் சொல்லுகிறது. இந்த ஹபிரூக்கள் மேல்தான் கடவுளுடைய கண் பட்டது. இந்த ஹபிரூக்களுக்காகத்தான் கடவுள் இறங்கி வந்தார். இந்த ஹபிரூக்களுடைய அழுகுரலைத்தான் கடவுள் தன்னுடைய செவிகளால் கேட்டார். இந்த ஹபிரூக்களுடைய துன்பத்தைத்தான் கடவுள் தன் கண்களால் கண்டார். அப்படிப்பட்ட கடவுள் இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று இறங்கி வருகின்றார். இன்றும் கூட நாம் வாழக்கூடிய சமூகத்திலும் ஹபிரூக்கள் இருக்கின்றார்கள். நாமும் ஒரு சில நேரங்களில் ஹபிரூக்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆணவத்தால், நம்முடைய பல்வேறுபட்ட தீமையான செயல்பாடுகளால் மக்களுடைய உரிமைகளை மறுக்கிற போதெல்லாம் ஹபிரூக்களை சமூகத்திலே உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பார்வோன் மட்டும் அடிமைத்தனத்தை ஊக்குவித்தவன் என்று வரலாற்றை நிறுத்திவிட முடியாது. இன்றும் புதிய புதிய பார்வோன்கள் நம்முடைய சமூகத்திலும் உருவாகி கொண்டிருக்கிறார்கள், அடிமைத்தனத்தை உருவாக்கக்கூடிய பார்வோன்களாக.
இந்த பார்வோன் எனப்படக்கூடிய வார்த்தையும் விடுதலை பயண நூல் முதல் அதிகாரத்திலே நமக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. பாரோ என்றால் கிரேட் ஹவுஸ், கிரேட் பேலஸ் என்று பொருள் நமக்கு சொல்லப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு வீடு, மிகப்பெரிய ஒரு அரண்மனை. ஆனால் பாரோ என்ற அந்த வார்த்தை ஒரு மனிதனுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட அரச பெயர் அல்ல. எகிப்து நாட்டில் அடிமைப்படுத்திய இந்த அரசர்களுடைய அந்த பெயர்களையெல்லாம் ஒரு பொது சொல்லாக, ஒரு பொது பெயராகத்தான் ஃபாரோ என்ற அந்த சொல், பார்வோன் எனப்படக்கூடிய தமிழ் சொல் நமக்கு விவிலிய சொல் குறித்து காட்டுகிறது. அடிமை சிந்தனையை வேறறுப்போம், உரிமைக்காய் குரல் கொடுப்போம், VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.